இந்தியாவிலிருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி. பண்டிகை காலத்தில் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது, அமைச்சர் லால்காந்த அறிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரியின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. இந்தியாவிலிருந்து முதல் கட்டமாக 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதிக்கான கூட்டு அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிப்போம். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் KD Lalkantha தெரிவித்திருக்கிறார். விவசாயத்துறை அமைச்சின் காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே KD Lalkantha இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தையில் நாடு வகை அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாடு மற்றும் விலை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால தீர்வாக இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான கூட்டு அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிப்போம். அரிசி இறக்குமதி செய்வதால் தேசிய விவசாயிகளும் நுகர்வோரும் பாதிக்கப்பட போவதில்லை. இடைத்தரகர்களின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. தேசிய மட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு தடையின்றி வழங்கப்படும். அரிசியில் தோல்வியடைந்துள்ள தரப்பினர் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். போலியான குற்றச்சாட்டுகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்பதாகவும் KD Lalkant அவர்கள் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த விவகாரம் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட போகிறது. இதற்கான கூட்டு அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்பட போவதாக அமைச்சரவையில் அமைச்சர் KD Lalkantha தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.